நம்மளை பிடிச்சவங்க எப்போதுமே நம்மளை நஷ்டப்பட விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், என் ஒய்ஃபாக இருக்கட்டும், எல்லாருமே வேலையை மாத்திரம் பார்த்தா போதும், விவசாயம் வேண்டாம் கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதையும் நம்ம கேட்குறதில்ல. நம்ம ஒரு பதினாலு வருஷத்தில் நிறைய சொல்லலாம், லட்சங்கள் நிறைய லட்சமே நம்ம விவசாயத்தில் இன்வெஸ்ட் பண்ணி விட்டுருப்போம். ஆனாலும் பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம அக்கௌண்ட்டில் சேர்த்து வச்சா கூட இப்போ தாறுமாறாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பணம். அதெல்லாம் பதினாலு வருஷ உழைப்பு எக்கச்சக்கம்னே சொல்லலாம். இப்போவே பார்த்திங்கன்னா வேலைக்கு ஆள் கிடைக்கல. இந்த கம்பு கட்டுறதா இருக்கட்டும், வாழைக்கு இப்படி பட்டம் போடுறது, இந்த மாதிரியான வேலை இப்போவே தெரியல. இன்னும் எதிர்காலத்தில் வேலையே நமக்கே தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போகிற வேலையை கூட நிப்பாட்டிட்டு பல நாள் இங்கே வந்து பழகியிருக்கோம். இன்னும் பழகிக்கிட்டே இருக்கோம். காரணம் என்னென்னா நம்ம பணம் சம்பாதிச்சிடலாம். இன்னும் பத்து வருஷம் நம்ம போயிட்டு வேலை பார்த்தா கூட மறுபடியும் நம்ம விட்ட அந்த தொகையை எடுத்துட முடியும். ஆனால் இங்கே பழக்கம் குறைஞ்சிரும். நம்ம அதில் டச்சில் இருந்தோம் அப்படின்னா தான் அடுத்து நம்ம வர என் குழந்தைக்காக சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நிறைய அதனாலேயே நம்ம நிறைய விவசாயம் பண்ணுதோம். பல நஷ்டங்களும் கஷ்டங்களும் வரதான் செய்யும். விட்டுட்டு போயிட்டோம்னா மறந்துடுவோம். ஏன்னா வருமானம் கிடச்சதுக்கப்புறம் இங்கே கண்டிப்பாக வர தோணாது. அதுதான் உண்மை. கஷ்டமோ நஷ்டமோன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது எந்த நேரமும் நமக்கு நஷ்டமும் வராது, கஷ்டமும் வராது. சோதனை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக. அதனால் நம்ம ஒரு நாற்பது வயசு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினாலு வருஷம் பழகிட்டோமேன்னு சொல்லிட்டுலாம் முழு நேர விவசாயியாக இன்னும் மாறலை. நம்ம வேலைக்கு போய்கிட்டு அப்படியே முதலீடு நிறைய சொல்லலாம். இந்த வருஷமே கிட்டத்தட்ட இந்த வாழைக்கு நம்ம ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கோம். ஒரு பத்து மாதம் உழைப்பு தான். ஒரு மாதத்துக்கு பத்தாயிரரூவா அப்படின்னா கூட அதை ஃபுல்லாக அங்கே தான் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி நிறைய நாள் சாப்பிடாம வைக்காமல் கஷ்டப்பட்டு தான் அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு இதில் லாபங்கிறது வராட்டாலும் முதல் நம்ம போட்ட முதலீடை எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த வருஷம் தொடர்ந்து பண்ணுவோம். லாபம் ஒரு நாள் வரும். சரியாக நம்ம இதில் நம்ம பண்ணுற தப்பை ஃபுல்லாகவே அப்படியே ஒவ்வொரு வருஷமும் பழகிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நிறைய மிஸ்டேக்லாம் அடுத்த வருஷம் வரும்போது அப்படியே குறைப்போம். பொதுவாகவே வாழை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் நம்ம எவ்வளோ உரம் வச்சுருக்கோமோ இந்த உரம் ஃபுல்லுமே அடுத்த வருஷம்தான் நமக்கு செலவை குறைக்கும். அப்போ நம்ம இந்த வருஷம் என்ன விலை விற்கி விற்காது அப்படிங்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. இந்த வருஷம் விலை குறைய இருந்தாலும் சரி நம்மளோட முதலீடு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம போட்ட மாட்டுச்சாணம் எல்லாமே இங்கே தான் இருக்கும். அது அடுத்த வருஷம் நம்ம ரெண்டாவது ரெண்டாவது அடின்னு சொல்லுவோம். வாழையை ஒதுக்கி விடும்போது தான் நம்ம போட்ட முதலீடை எடுக்க முடியும். இந்த வருஷம் செலவு அதிகமாகும். அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த வெட்டுறது பட்டம் போடுற மொ மொத்த செலவுமே நமக்கு ரொம்ப கம்மியாகும். அப்போது விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து நமக்கு கிடைக்க வேண்டிய லாபம் கிடைக்காம போயிடும். அதனால் நம்ம என்றைக்குமே அவசரப்பட்டு நம்ம செய்கிற விவசாயத்தையும் சரி எல்லா வேலையும் அதிலேருந்து நிறைய பழகி வச்சுருப்போம். லாபம் கிடைக்க கொஞ்சம் பக்கத்தில் வரும்போது விட்டுட்டு போயிருமான்னு ஒரு எண்ணம் வரும். கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இல்லை ரொம்பவே வரும். விட்டுறணும் அப்படிங்கிற எண்ணத்தை மாத்திரம் விட்டுறணும். வேலையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கஷ்டத்துலேயும் நம்ம எதிர்பாராத நேரத்தில் கை கொடுத்துரும். அதைத்தான் நம்ம இவ்வளோ நாளாக பழகிக்கிட்டு இருக்கோம். அது மாத்திரமே முக்கியம்னு சொல்லிட்டு இங்கேயே இருந்தோம்னாலும் நம்ம சாப்பாட்டுக்கு சிக்கலாயிரும். இது இல்லாமல் நம்ம பல வேலைகளையும் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கோம். விவசாயங்கிறது ஒரு நாற்பது வயசு அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது வயசுக்கு மேலே நம்ம இங்கே ஆள் வேலை செஞ்சால் கூட அவங்களுக்கு வேலையை நம்ம நின்று சொல்ல முடியும். இந்த மாதிரி வரப்பில் நின்றுக்கிட்டு அவங்க செய்கிற வேலை சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக நம்ம பழகிக்கிடணும். கண்டிப்பாக இனி வர்ற காலத்துலலாம் விவசாயத்துக்கு ஆள் பற்றாக்குறை நிறைய வரும். அப்போது விவசாயிகளோட விவசாய கூலியே பார்த்திங்கன்னா இப்போவே அறநூறுரூவா கிட்டத்தட்ட நாலு மணி நேர வேலைக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு, இன்னும் வருங்காலத்துலலாம் இன்னொரு பத்து வருஷத்தில் ஆயிரரூவா கொடுத்தா கூட வராமா மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே நஷ்டத்தை ஏற்றுக்கிட முடியாது. ஆனால் வேலையை பழகணும் அப்படின்னா நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விவசாய வேலைக்கு போனோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு எண்ணூறுரூவாலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு உள்ளூரில் இருந்துக்கிட்டே வேலை பார்க்க முடியும். அப்படியே அந்த வேலைகளை பார்த்து தான் நிறைய முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் நம்ம ஒரு பர்மனெண்ட் ஜாப்லேயும் இருக்கோம். எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வேலையை தற்சமயம் நாற்பது வயசு வராட்டும் அப்படின்னு வெயிட்டிங்லேயே இருக்கோம். பொறுமையே பெருமை. பொறுமையாக பழகுங்க. பழகிக்கிட்டு நிறைய சாதிக்க முடியும். விவசாயத்தில் நிறைய, அதாவது கட்டுறது கையளவு தான் நிறைய இருக்குது. நம்ம வேலை செய்யட்டாலும் நமக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறுரூவா வருமானம் கிடைக்கிற அளவுக்கு உற்பத்தி பண்ண தெரியணும். அப்போ நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நமக்கு சம்பளம் நம்மளை தேடி வரும். விவசாயம்னா விவசாயம் மாத்திரம் இல்லை, ஆடு மாடு கோழி அப்படின்னு சொல்லிட்டு முட்டையில் லாபம் கிடைக்கும். பா மாடு வளர்த்தோம்னா மாட்டு சாணம் கிடைக்கும், பால் கிடைக்கும். இப்படி பல விஷயத்தை நம்ம இங்கேருந்து கற்றுக்கிட்டே இருக்கோம். நிறைய கற்றுக்கிட்டோம். ஒரு நாற்பது வயசில் கரெக்டாக எடுத்து பண்ணுவோம். தினமும் நம்ம எங்கேயும் போகாமல் நமக்கு ஐநூறுரூவா சம்பளம் இங்கே வர வைக்க முடியும். அதை தான் இத்தனை வருஷமாக பழகிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஒரு ஆறு வருஷம் பெண்டிங் இருக்குது. ஆறு ஏழு வருஷம் முடிப்போம். அப்புறம் சக்ஸஸாக பண்ணுவோம்.